மக்கள் உங்களுக்கு வாக்கை குமித்து தந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புனது நீங்கள் வெறும் சிக்னல் லைட்டாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்கு மட்டுமல்ல. ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய வாழ்க்கையை இலகுபடுத்துறதா இல்லை என்று சொன்னால் நூத்தி பத்து ஊழியர்களுடைய தேவைக்காக இந்த கட்டிடத்தை S சபாநாயகர் சொன்னார், ச- சிவப்பு போட்டால் நிக்கணும், பச்சை போட்டா ஓடணும்.
Honorable member, you have one minute more.
அதுக்காக மக்கள் தெரிவு செய்யல. தோட்ட தொழிலாளருடைய சம்பள பிரச்சனையிலே தான் எந்த ஒரு தெளிவான நிலைப்பாடும் இல்ல. கம்பெனி முதலாளிமார் இல்லாட்டி கம்பெனி சங்கம் சொல்லிருக்கு எந்த இணக்கமும் இல்லை என்று.
Honorable Shanakiyan Rasamanickam, you have three minutes.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, மிக முக்கியமான ஒரு முன்மொழி ஒன்றை அஹ், கௌரவ மனோ கணேசன் மற்றும் சகோதரர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அஹ், நாங்கள் அஹ், இந்த எங்களுடைய கட்சி உருவாகியதே மலையகத்தினுடைய மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்ட பொழுது. அந்த வகையிலே இந்த விடயத்திலே அஹ், எங்களுக்கும் பேசுவதற்கான சகல அஹ், உரித்தும் உண்டு. மிக முக்கியமாக இது ஒரு முன்மொழிவு மாத்திரம் என்று சொல்லி சில உறுப்பினர்கள் சொன்னார்கள். இது என்னுடைய வாழ்க்கையிலே கேள்விப்பட்ட மிக முட்டாள்தனமான முன்மொழிவு இதுதான். ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்துக்கு அதிகமான மக்கள் இருக்கும் ஒரு இடத்திலே இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு இல்லாட்டி பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் கட்டிட வசதி இல்லாதபடியா கொண்டு போறதா, இல்லை என்று சொன்னால் ரெண்டு லட்சம் பதினாலாயிரம் பேர் இருக்கிற இடத்த புதுசா கட்டிடம் கட்டுறதா? இதை போல ஒரு முட்டாள்தனமான ஒரு முன்மொழி என்னுடைய வாழ்க்கையிலே நான் கேட்டதில்லை. பொதுவாக இந்த இன்று பார்த்தீங்கள் என்று சொன்னால் உண்மையிலே நான் நினைக்கிறேன் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த விடயத்திலே பேசியது மகிழ்ச்சியை தரும் ஒரு விடயம். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளும் கட்சியை சேர்ந்த எவருமே பேசாமல் விட்டது பெரும் அஹ், சர்ச்சையான ஒரு விடயம், பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்து எங்களுடைய சகோதர அஹ், மலைய மக்கள் நோர்வூட்ல இருக்கும் மக்களுக்காக பேச அண்ணன் சந்திரசேகரன் அவராவது இதுக்காக பேச வேண்டும். உண்மையிலே இந்த விடயத்தை பொறுத்தளவிலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த கட்டிடத்தை புகையிரத நிலையத்துக்கு மேல் மாடிக்கு கொண்டு போக பார்க்கிறீர்கள். ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஏழு தசம் ஏழு ட்ரில்லியன் ரூபா ஒதுக்கீடுகள் செலவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதியுடைய சொந்த கீராமத்திலே தம்புத்தேகம் என்ற பிரதேசத்திலே ஒரு புகையிரத நிலையம் கட்டுவதற்கு கட்டலாமா இல்லையான்னு ஆராய்வதற்கு நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. நோர்வுட் பிரதேசத்திலே ஒரு பிரதேச செயலகத்தை கட்டுவதற்கு எவ்வளவு செலவு போகும்? ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கட்டிடத்தை கட்டி ஒரு புதிய பிரதேச செயலகத்தை உருவாக்கி ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய வாழ்க்கையை இலகுபடுத்துறதா, இல்லை என்று சொன்னால் நூத்தி பத்து ஊழியர்களுடைய தேவைக்காக இந்த கட்டிடத்தை S இந்த கட்டிடத்தை நீங்கள் கொண்டு போவதா?
Honorable member, you have one minute more.
மறக்க கூடாது. மலையக மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அநீதி இந்த நாட்டிலே இழைக்கப்பட்டது. இந்த நாட்டிலே மலையக மக்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட்டது. நுவரெலியா மாவட்டத்துடைய மக்கள் தொகையை மாற்றியமைப்பதற்காக ஹங்குராங்கெத்தை பிரதேச செயலகத்தை நீங்கள் கண்டிலே இருந்து இணைத்தீர்கள். அதே போல் அந்த வரிசையிலே இன்னொரு விடயமாக இந்த நோர்வுட் பிரதேச செயலகத்திலே இருந்து இந்த பிரதேச செயலகத்தை நீங்கள் ஹட்டன் நகரத்துக்கு மாத்தினால் இந்த வரலாறிலே மலைய மக்கத்துக்கு துரோகம் செய்த பட்டியலே நீங்கள் உள்வாங்கப்படுவீங்க என்றதை நீங்கள் மறக்கக்கூடாது. மிக முக்கியமாக சகோதரர் ஜீவன் தொண்டமான் சொன்னது போல தோட்ட தொழிலாளருடைய சம்பள பிரச்சனையிலே தான் எந்த ஒரு தெளிவான நிலைப்பாடும் இல்லை. கம்பெனி முதலாளிமார் இல்லாட்டி கம்பெனி சங்கம் சொல்லிருக்கு எந்த இணக்கமும் இல்லை என்று ஜனாதிபதியுடைய உரையிலே சொல்லப்பட்டிருக்கு ஆயிரத்தி எழுநூறு என்று. இது I am winding up.
Honorable member, your time is over.
ஆயிரத்தி எழுநூறு வழங்கப்படுகிறது ஜனாதிபதி உரையிலே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்த மலையகத்திலே இருந்து மக்கள் உங்களுக்கு வாக்கை குமித்து தந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புனது நீங்கள் வெறும் சிக்னல் லைட்டாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்கு மட்டுமல்ல. சபாநாயகர் சொன்னார், ச- சிவப்பு போட்டால் நிக்கணும், பச்சை போட்டா ஓடணும். அதுக்காக மக்கள் தெரிவு செய்யல. மக்கள் உங்களை தெரிவு செய்து மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறதுக்கு. அந்த வகையிலே இந்த பிரதேச செயல விவகாரம் மிக முக்கியமான விவகாரம். இதை உடனடி கவனத்தில் எடுத்து இது ஒரு முன்மொழிவாகவே மாற்றப்பட வேண்டும் என்றதை இந்த சபையிலே நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். நன்றி.